அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், அக்கா ரவையை வறுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் ரவை உப்புமா பிடிக்கும்? வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். ரவையை வறுத்தாச்சு. உளுந்து போட்டுக்கிடுவோம். மிளகா போட்டிருக்கேங்க, ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொதிக்கட்டும். வச்சிருச்சுங்க. ரவையை போட்டுக்கிடுவோம். மழை சாரல் மாதிரி விழுகுதா? செமங்க. வேகட்டும். இதுக்கு சைடிஷ் ஒன்று இருக்குங்க. எனக்கு பிடிக்கும், ஆனால் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலங்க. சில பேர் உதிரியாக சாப்பிடுவாங்க, நான் இப்படி தாங்க சாப்பிடுவேன். வண்டி சுடுதுங்க. எல்லோரும் கொஞ்சம் உ உதிரியாக சாப்பிடுவாங்கங்க, ஆனால் நான் கொஞ்சம் இப்படி தான் சாப்பிடுவேன். ஆஜரா உடனே களின்னு சொல்லக்கூடாது, சரியா? உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. வாவ், அருமையான உப்புமாங்க, செமையாக இருக்குது. உப்புமா ரெடிங்க. மைக்கை ஆன் பண்ணாமலே பேசிட்டேன் போல். சொச்சோ. ஓகே ஓகே வாங்க. அருமையான சாம்பாருங்க. இங்கே பாருங்கள், செமங்க. இதை சாப்பிட்டுட்டு வேணும்னா ஜீனி வச்சுக்கலாங்க. ஓகே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரவை கிச்சடி மாதிரி செஞ்சுருக்கீங்க. அண்ட் சாம்பாருங்க, அருமை. நேற்று வச்ச சாம்பார் தாங்க, நல்லாயிருக்கு. ஓகே thank you. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப கொதிக்குதுங்க. இந்தாங்க வாங்க, welcome. Thank you thank you. Okay bye.